இப்போது எங்கள் முன்னே சில கேள்விகள் எழுகின்றது. எல்லோரும் ஞாயிறு மாலையானதும் ஆவலோடு மின்னல் நிகழ்ச்சியை கேட்க தயாராகின்றீர்களே, இது நேரடி ஒளிபரப்பு தானா? இங்கே கேட்கப்படுகின்ற கேள்விகள் இயல்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகள் தானா? இந்த நிகழ்ச்சிக்கு வரும் தொலைபேசி அழைப்புகள் உண்மையிலேயே அந்த நேரத்தில் எடுக்கப்படுகின்றனவா? இங்கே பதில் கூறும் அரசியல்வாதிகள் உண்மையிலேயே அவர்களது பதிலை சொல்கிறார்களா? சக்திவேல் கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த தாளில் எழுதப்பட்டிருக்கும் விடைகள் சக்திவேல் எழுதி வந்ததுதானா?
தான் வீடு கொடுக்கணும், உங்களோட கட்சிக்கு மாத்திரம் தான் செய்யணும், உங்களோட கட்சி செய்வதாகத்தானே குற்றம் சாட்டப்படுகிறது.
நாங்க தடுக்கவே இல்லை. சதாசிவம் அவர்கள் பாருங்க, சதாசிவம் அவர்கள் முப்பதாயிரம் கொடுத்தாரு. சந்திரிகா அம்மையார் வந்து அரசாங்கத்தை பொறுப்பேற்று நாங்க அரசாங்கத்தை வெளியேறின டைம்ல அவர் வந்து
அந்த தாளில் உள்ள பதில்களை சொல்ல தூண்டும் ஸ்ரீரங்காவின் அசைவுகளை உங்களால் அவதானிக்க முடிகின்றதா? இந்த காணொளி மூலம் எலியும் பூனையுமாக கீரியும் பாம்புமாக இருந்த ஸ்ரீரங்காவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் எவ்வாறு கைகோர்த்து இயங்குகின்றது என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையை, ஒட்டுமொத்த சமூக துரோக வேலையை இணைந்து செயற்படும் இந்த கூட்டுச் சதிகாரர்களை நாம் அம்பலப்படுத்த வேண்டும். மலையகத்தை ரட்சிக்க வந்தவராக காட்டிக்கொள்ளும் ஸ்ரீரங்கா, மலையகத்தின் பரம்பரை கட்சி என மார்தொட்டிக் கொள்ளும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இவ்வாறுதான் வளர்ந்து வரும் மலையக அரசியலை கூறு போடச் செய்கிறார்கள். இந்த ஏமாற்று வேலையை இந்த நாட்டிலே வாழும் சகோதர முஸ்லிம் சகோதரர்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள், தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள்.
சக்தி டிவி இருக்குதுங்க, கண்டிப்பா சொல்லி ஆகணும். இலங்கையில இருக்கிறதுல நம்பர் ஒன் இனவாதிகள் வேற யாரும் இல்ல, மகாராஜா டெலிவிஷன், எம்டிவி கார்பரேஷன். யாரு இந்த சக்தி சிரச, இந்த எஸ்எஃப்எம், சக்தி எஃப்எம் இந்த வச்சிருக்கிறாங்கல்ல, இவங்க தான் மிகப்பெரிய இனவாதி. அதுலயும் நம்ம நாட்டு ஜனாதிபதி இருக்காரு ரங்கா, தவறு சொல்லிட்டேன், ஏன் தவறு சொல்லிட்டேன்? அவருக்கு அப்படித்தான் நினைப்பு. ரங்காக்கு ரங்கான்ற ஒரு ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவருக்கு என்னென்ன பிரஜைகள் முன்னணியுடைய செயலாளர், அவருக்கு நினைப்பு அவர் தான் மைத்திரிபால சிறிசேனு. சக்தி டிவி செய்தி பார்க்க முடியுது அந்த டிவில? முதல்ல எப்ப எடுத்தாலும் பிரஜைகள் முன்னணி செயலாளர் ரங்கா கருத்து, எல்லாத்துக்கும் ஏன் அவருக்கு நினைப்பு அப்படித்தான். உலகத்துல இருக்கிறதுல அவர் தான் ரொம்ப சூப்பர் பொலிட்டீஷியன் மாதிரி. உனக்கும் முஸ்லீம்கள் சார்பான ஒரு பொலிட்டீஷியனுக்கும் உள்ள ஒரு பிரச்சனையை சமூகத்தை வைத்து பழி வாங்கி கொண்டிருக்கிறாய். இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல மிகப்பெரிய தீவிரவாதம் இந்த ஊடக தீவிரவாதம், ஊடக பயங்கரவாதம். இந்த மின்னல் என்ற ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறானே, மின்னிக்கிட்டே இருப்பானே அவன் ரங்கா. இந்த மின்னல் நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது தெரியுமா? நம்ம ஆக்களையும் கூப்பிடுவான், நம்ம பொலிட்டிஷியனும் பல்ல இழிச்சுக்கிட்டு போய் நிக்கிறது. வாங்க, அவர் அப்படி இவர் இப்படி, அவனுக்கு தேவைதான் முஸ்லீம்களுக்குள்ள மூட்டி விடுறது. கூப்பிட்டு உன்னை கேவலப்படுத்துறானே, யோசிக்க வேணாமா? உன்னை அசிங்கப்படுத்துறானே, சிந்திக்க வேண்டாமா? கரெக்டா போய் பதில் சொல்றீங்களா? சில பேர் சொன்ன பதில நினைச்சா தனியா தூணொண்ட போட்டு தலைய முட்டணும்.
மலையக மக்களாகிய நாம் இந்த ஏமாற்று வேலையை புரிந்து கொள்கிறோமா? அல்லது எமது சகோதரிகளை வைத்து நாடகமாடும் இந்த கேவலமான செயலுக்கு நாங்கள் துணை போகின்றோமா? இந்த தொலைக்காட்சி இத்தகையான ஒரு குழுவினருக்கு இவ்வளவு நேரம் ஒதுக்கி செய்தியிலே வாய்ப்பு வழங்குகின்றதே, இதை பற்றி நாங்கள் சிந்திக்கப் போகிறோமா?
முதற்கண் ஸ்ரீரங்கா சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மலையக மகளிர் சார்பாக எங்களுடைய திருவாளர் ரெங்கா சார் அவர்கள் எங்களை வேட்புமனு தாக்கல் செய்ய அனுப்பியிருந்தார்.
தோட்ட தொழிலாளியாக ஒரு கொழுந்து பிக்கிற ஒரு தொழிலாளியை ஓட்டு கேளுன்னு உரிமை கொடுத்தது இந்த ரங்கா சார் தான். அவருக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
இந்த தகவல்களை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இந்த காணொளியை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் உள்ள பொறுப்பு. அதேபோல இந்த காணொளியை பிரதி செய்து மக்களிடையே பரப்புரை செய்வதன் மூலமாக இந்த துரோக சக்திகளின் செயற்பாட்டை அம்பலப்படுத்தி வளர்ந்து வரும் மலையக மாற்றத்திற்கு தடையாக இருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எனும் துரோக சக்தியையும் மின்னல் ரங்கா என்ற மக்கள் விரோத தனிநபரையும் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது உங்களின் பொறுப்பு.
அது மக்களுக்கு ஒரு ஏமாற்றகரமான ஒரு செயல். இதெல்லாம் நாளடைவில் மக்கள் இதுக்கெல்லாம் சரியான பாடத்தை பயிர்ப்பிப்பாங்க.
எவ்வளவு பொய்கள் என்பது மக்களுக்கு தெரியும்.
இப்போது தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.